வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். குஜராத்தில் பயங்கரம், கேளிக்கை விளையாட்டு அரங்கில் தீ, இருபத்தி நான்கு பேர் உடல் கருகி சாவு, பிரதமர் மோடி இரங்கல். நாடாளுமன்ற ஆறாம் கட்ட தேர்தல், டெல்லி உட்பட ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு, ஜனாதிபதி துணை ஜனாதிபதி வாக்களித்தனர். குரூப் டூ டூ ஏ முதன்மை தேர்வுகளுக்கான மாற்றியமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டங்கள் வெளியீடு, டிஎன்பிஎஸ்சி தகவல். சான்றிதழ்கள் பட்டா மனுக்கள் மீது பதினாறு நாட்களில் தீர்வு, தமிழக அரசு அதிரடி உத்தரவு. கூடலூர் அருகே வீட்டுக்குள் புகுந்த சிறுத்தை புலி மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது. மதுரை அருகே உருது பள்ளியில் பயங்கரம், பத்து வயது சிறுவனை கத்தியால் குத்தி கொன்ற பதிமூன்று வயது மாணவன் கழிவுநீர் தொட்டியில் உடலை போட்டு மூடினான். ஐஸ்கிரீமில் விஷம் கலந்து கொடுத்து இரண்டு குழந்தைகளை கொன்றுவிட்டு தாய் தற்கொலை வழக்கில் காதல் கணவர் கைது, பரபரப்பு வாக்குமூலம். தமிழ் மொழி வளர்ச்சிக்கு எண்ணற்ற திட்டங்கள், தமிழக அரசு பெருமிதம். கோபி உழவர் சந்தையில் பொதுமக்கள் குறைகளை தெரிவிக்க கியூஆர் கோடு அறிமுகம். பெட்ரோல் விற்பனை நிலைய ஊழியரிடம் பணம் பறிப்பு, ஓராண்டாக தலைமறைவாக இருந்த வாலிபர் கைது. சட்டசபை மானிய கோரிக்கையில் அறிவித்தபடி அரசு பஸ்களில் போலீசார் இலவசமாக பயணிக்க அனுமதிக்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் மூன்று நாட்களுக்கு வெப்பம் இயல்பை விட அதிகரிக்கும், வானிலை ஆய்வு மையம் தகவல். போலி நியமன ஆணைகள் கொடுத்தனர், அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடி, ஈரோடு தம்பதி கைது. போலீஸ்காரரும் பஸ் கண்டக்டரும் கட்டித்தழுவி சமரசம் ஆனார்கள், மோதல் போக்கு முடிவுக்கு வந்தது. ரஷ்யாவில் புயல், பள்ளி மேற்கூரை விழுந்து பன்னெண்டு மாணவர்கள் படுகாயம். ஈரோட்டில் ஐந்து கோடி செலவில் நவீன டிஜிட்டல் நூலகம், அமைச்சர் முத்துசாமி பேட்டி. கடைக்காரரிடம் தீபாவளி வசூலில் ஈடுபட்டதாக புகார், நம்பியூர் போலீஸ்காரர் பணி நீக்கம், போலீஸ் சூப்பிரண்டு அதிரடி உத்தரவு. அதிக மதிப்பெண்கள் பெற்ற ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று மாணவர்களுக்கு நான்கு கோடி ஊக்கத்தொகை கொங்கு வெள்ளாளர் தொழில்நுட்ப கல்வி அறக்கட்டளை வழங்கியது. வேலையின்மையும் விலைவாசி உயர்வும் பெரிய பிரச்சனைகள், இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக அலை வீசுகிறது, வாக்களித்த பிறகு பிரியங்கா பேட்டி. பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக பிரச்சாரம், சென்னையில் உபா சட்டத்தில் ஆறு பேர் கைது, பரபரப்பு வா தகவல்கள். தெளிவற்ற முறையில் நிபந்தனைகளை விதித்து பாலிசிதாரர்களுக்கு காப்பீட்டுத் தொகையை வழங்காமல் நிறுவனங்கள் புறக்கணிப்பு, ஐகோர்ட் வேதனை. முறைகேடாக மூன்றாயிரம் பால் பாக்கெட்டுகளை எடுத்துச் சென்ற விவகாரம், ஆவின் பொது மேலாளர் பணியிடை நீக்கம். ஐபிஎல் கோப்பை வெல்லப்போவது யார்? சென்னையில் இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் கொல்கத்தா ஹைதராபாத் பலப்பரீட்சை. தேர்தலில் வாக்களித்த பின் தாய் சோனியாவுடன் செல்பி எடுத்த ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் பகிர்வு. எஸ்சி எஸ்டி பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை பறிக்கும் இந்தியா கூட்டணியின் முயற்சியை முறியடிப்பேன், பிரதமர் மோடி உறுதி. தந்தை மனைவி குழந்தைகளுடன் சென்று சர்வாதிகாரத்துக்கு எதிராக வாக்களித்தேன், அரவிந்த் கெஜ்ரிவால் வலைதள பதிவு. பூத் ஏஜென்ட்டுகள் கைதை கண்டித்து தரையில் அமர்ந்து மெகபூபா முப்தி தர்ணா, காஷ்மீரில் பரபரப்பு. படக்குழுவினருக்கு பிரியாணி விருந்து அளித்த சிவகார்த்திகேயன். ம் இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.